தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறேன் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் இந்த கோவிலுக்கு பண்ணுங்க உங்களால் ஒரு விளக்கெறிகிட்டோம் உங்களால் ஒரு விளக்கெரிஞ்சுன்னா உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக கட்டி நிற்கிற ஒரு கோவிலுங்க கொல்லிட ஆற்றுல வெள்ளம் வந்தப்போ ஒரு பெண் மேல சாமி வந்து நான் தான் கருமாறி வந்திருக்கேன் நான் அந்த வேப்ப மரத்தில்லாம் இருக்கிறேன் என்ன நீங்கள் கோவில் கட்டி வணங்குனிங்கன்னாக்கிற உங்களுக்கு கோடி புண்ணியம் தரான் எல்லாரையும் நல்லா வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால இந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கோவிலை உருவாக்கியிருக்காங்க இந்த கோவில் உருவாக்குனாங்களா தரவங்களுக்கு கும்பாபிஷேஷே பண்ணுறது வழி தெரியல அதனால் இந்த ஆலயத்தை எடுத்து நம்ம இப்போ திருப்பணி பண்ணியிருக்கோம் இந்த ஆலயத்தோடய கும்பாபிஷேகம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா வர எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது மணிலேருந்து பத்து முப்பதுக்குள்ளே கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம் அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கும்பாபிஷேகம் யாகசாலை பொருட்கள் கைமணி சூடத்தட்டு பஞ்சதீபம் விமான கலசம் யாகசாலை பொருள் பழ வகைகள் பூமாலை வாங்குறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள் நேரில் வந்து கூட உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள் இல்லை வந்து இந்த வீடியோ நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள் உடம்பு நம்ம ஆலய திருப்பணி சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களால் எல்லா ஆலயங்களும் ஒரு விலைக்கு எறிட்டும் தயவுசெய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க உங்களால் ஒரு விலக்கெறிகட்டும் தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கள் நன்றி வணக்கம் சிவனும் தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறேன் நீங்க உங்களால் முடிஞ்ச உதவிகள் இந்த கோவிலுக்கு பண்ணுங்க உங்களால் ஒரு விளக்கெறிகிட்டோம் உங்களால் ஒரு விளக்கெரிஞ்சுன்னா உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக கட்டி நிற்கிற ஒரு கோவிலுங்க கொள்ளிட ஆத்துல வெளில வந்தப்ப ஒரு பெண்மேல சாமி வந்து தான் கருமாறி வந்துருக்கேன்